எங்களை நம்புங்க. எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்ச அந்த குடும்பத்தை கண்டிப்பா நாங்க பழி வாங்குவோம். அது மட்டும் இல்லாம பூமியில இருக்கிற உங்க எலும்பு கூட தேடி கண்டுபிடிச்சு உங்களை மறுபடியும் பூமிக்குள்ள வர வைப்போம்.
<laughs> அப்படியே ஆகட்டும்.
ஐயா, விக்கல் நின்னுட்டு. எம்மாடி, போட்டோ என்னடி விழுந்துச்சு? செவுத்துல நல்லா தானே மாட்டி இருந்துச்சு. ஆ. எம்மாடி, இந்த போட்டோவா? இந்த போட்டோவை தான் நான் காலையிலேயே தூக்கி போட்டுட்டேனே. ஆவி போட்டோ மாற்றாளுவல, ஆவி போட்டா. தூரப்பா. எம்மாடி. என்னங்க, நம்ம வீட்டுக்கு பேய் வந்துருச்சுங்க. என்னங்க, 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 நம்ம வீட்டுக்கு பேய் வந்திருக்காங்க.
ம்ஹும். பெரியப்பா வந்திருக்காவளா? அப்ப காப்பிய போட்டு கொடுடி.
அது காப்பிய போட்டு கொடுக்கணுமா? அட பாவி மனுஷா, பெரியப்பா இல்ல, பேய், பேய் வந்திருக்கா. எம்மாடி, இந்த வெள்ளை புகை எங்க இருந்து வருது? என்னங்க, எழும்புங்க, சீக்கிரம், பேய் வந்திருக்கு.
எட்டி, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காவ, நல்லா கறி குழம்ப குவாரி ஊத்து.
கறி குழம்ப குவாரி ஊத்தணுமா? இந்தா ஊத்துறேன். ஹியா! என்னங்க, என்னங்க, ஒரு வழியா தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டியலா?
எப்பப்பப்பப்பப்பப்பா. யாப்புல, எதுக்குட்டி என்ன காட்டு யானை மிதிக்கிற மாதிரி மிதிச்சு தள்ளுனா?
என்னங்க, நம்ம வீட்டுல பேய் வந்திருக்குங்க.
நம்ம வீட்டுல பேய் வந்தா எனக்கு என்ன, நாய் வந்தா எனக்கு என்ன?
என்னங்க, என்னங்க இப்படி பேசுறீங்க? நீங்க தாங்க எங்க ஊட்ட காக்குற காவல் தெய்வம்.
ஆ, காவல் தெய்வமா? ஓ.
ஆ கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா, ஆ குறுக்கே வந்ததம்மா. என்னங்க, என்னங்க, என்னங்க?
ஆ, சொல்லுடி.
என்னங்க, பேய் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன், கனவு கண்டுட்டு இருக்கிய?
கவலைப்படாதடி, இந்த வீட்டு காவல் தெய்வம் நான் இருக்கேன். நான் உங்க எல்லாரையும் காப்பாத்துறேன்.
என்ன இந்த மனுஷன் தொடப்பத்தை தூக்கிட்டு போறாவ?
யாய், அங்க எங்க நிக்கா, வா.
ஆ, இந்தா வாரேங்க. அதோ அங்க தாங்க இருக்கு, போங்க போங்க. அங்க பாருங்கங்க, அந்த பேய் குடும்பத்தோட போட்டோ எடுத்து நம்ம வீட்டுல மாட்டி வச்சிருக்கு. என்னங்க, பேய் போட்டோ இருக்குங்க, பயமா இருக்குங்க, என்ன காப்பாத்துங்க.
யாப்புல, இதுதான் உங்க ஊர்ல பேய் போட்டோவா?
ஆமாங்க, அங்க பாருங்க, குடும்பத்தோட போட்டோக்கு போஸ் கொடுத்திருக்கு பாருங்க.
யாய், இங்க என்ன அணுகுண்டா தூக்கி வீசுறவ? என் பெறத்த ஒளிஞ்சிருக்கா? ஒழுங்கா வெளியே வந்து அந்த போட்டோவை பாரு.
வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கும்.
அடச்சே, வெளியே வா. அங்க பாரு, நம்ம போட்டோ தான் இருக்கு. இந்த போட்டோவை தான் நீ பேய் போட்டோன்னு சொல்லி நான் அடிச்சு எழுப்புனியா?
என்னங்க, இல்லங்க, இங்க பேய்.
இதுல கும்பிட போன தெய்வம்னு பாட்டு வேற.
என்னங்க, நில்லுங்க, நில்லுங்க, நான் சொல்றத கேளு. என்னங்க, நில்லுங்க. என்னங்க, நான் சொல்றத கேளுங்க.
இங்க பாருட்டி, இனி என்னங்க நொன்னங்கன்னு பேச்சே பேசக்கூடாது பாத்துக்க. கேக்குறவன் ஜோக்கரா இருந்தா எரும மாடு கூட ஏரோப்ளேன்ல போச்சுன்னு சொல்லுவாங்களாம். அந்த கதையால இருக்கு.
அதுக்குள்ள விடிஞ்சு.
நேத்து ராத்திரி தானே இந்த போட்டோ கீழே விழுந்து உடைஞ்சுது. அதுக்குள்ள அப்படியே புதுசு மாதிரி இருக்கு. ஒருவேளை நேத்து ராத்திரி நாம கனவு கீது கண்டிருப்போமோ? பேயே! சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலயும் அடி வாங்கியாச்சு. ஏன் சோத்த முட்டை, எதுக்கு என் காப்பிய தட்டி விட்டா? ஏய் பேக்கலாண்டி சொல்லு, எதுக்கு கண்ணு முன்ன தெரியாம என் காப்பிய கொட்டி விட்டா? அடச்சை, ஒழுங்கா பேசினாலே புரியாது, இதுல வாய்க்குள்ள ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வேற வச்சு பேசுறியா? நிறுத்த. உன்னால நான் காலையில குடிக்கிற காப்பி போச்சு, சும்மா ஊஹுன்னுட்டு.
பிடிச்சிட்டேன். வள்ளியா கொக்கா? ஏம்மா, என்னம்மா ஏதோ பேய் அடைஞ்ச மாதிரி முழிச்சிட்டு இருக்கிய? ஏம்மா, எங்க பெரத்த வாங்கம்மா, நானும் சுக்கியும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கோன்னு வந்து பாருங்க.
சிங்கி சான் சிங்கி, சிங்கி சான் சிங்கி.
அட வாங்கம்மா, வாங்க வாங்க. என்னம்மா எப்படி இருக்கு?
ஏம்மா என்னாச்சுமா, வாயில ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கியே? கவலைப்படாதியம்மா, வாய்க்குள்ள கொசுலாம் போகாது, கலட்டி வச்சிருக்கேன். ஏம்மா என்னம்மா சிரிப்பு வருதா? சிரிச்சுக்கங்க. அட என்னம்மா வேணும்? ஜிலேபியா சீனி முட்டாயா சொல்லுங்கம்மா.
ஏய், அம்மா இன்னைக்கு மௌன விரதமுட்டி, அம்மா யாருக்கிட்டையும் பேச மாட்டாவ.
எது மௌன விரதமா? ஆஹா, அப்போ இதுதான் சரியான சந்தர்ப்பம். என்ன இவ சரியான சந்தர்ப்பம்ட்டு ஓடுறா? என்ன சந்தர்ப்பம்? இதோ வந்துட்டேன்.
ஏய், பைக்குள்ள என்னடி கிடக்கு?
இப்ப பாரு.
அடே கப்பா, இம்புட்டு முட்டை மார்க்கா? ஏம்மா, இதாம்மா நான் மேக்ஸ்ல வாங்கின முட்டை மார்க்கு. அப்புறம் இது சயின்ஸ் எக்ஸாம்ல வாங்கின முட்டை மார்க்கு. அப்புறம் இது தமிழ்ல வாங்கின முட்டை மார்க்கு. அப்புறம் இது குவார்டர்லி எக்ஸாம்ல வாங்கின முட்டை மார்க்கு. இது ஆப்பிள் எக்ஸாம்ல வாங்கின முட்டை மார்க்கு. இது மிட்டேர்ம்ல வாங்கின முட்டை மார்க்கு. இது சைக்கிள் டெஸ்ட்ல வாங்கின முட்டை மார்க்கு. இது ரிவிஷன் எக்ஸாம்ல வாங்கின முட்டை மார்க்கு. இது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப வாங்கின முட்டை மார்க்கு. எல்கேஜி படிக்கிறப்ப வாங்கின முட்டை மார்க்கு. எல்கேஜி டியூஷன்ல வாங்கின முட்டை. இது மேக்ஸ் எக்ஸாம்ல வாங்கின முட்டை. இது பிசிக்ஸ் எக்ஸாம்ல வாங்கின முட்டை. இது பயாலஜில வாங்கின முட்டை. இது ஹிஸ்டரியில வாங்கின முட்டை. சாப்பாடி, ஒரு வழியா எல்லா முட்டை மார்க்கும் உங்ககிட்ட காமிச்சாச்சு. ஏம்மா, என்னம்மா முறைக்கிறிய? நீங்க இன்னைக்கு மௌன விரதம், நீங்க பேசக்கூடாது. அச்சச்சோ, கம்மு தீந்துட்டா. ஏம்மா, இந்தாங்கம்மா, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி ஒட்டிக்கங்க. பிறகு மௌன விரதம் கலைஞ்சிட போகுது. ஏய், நான் மௌன விரதம்னு உனக்கு யாருடி சொன்னது? என்னது, மௌன விரதம் இல்லையா? ஆத்தாடி ஆத்தா, அப்ப நானா வந்துதான் சிக்கிட்டனா? ஏட்டியே, எல்லாரும் பரீட்சையில படிச்ச புஸ்தகத்தை மூட்டை கட்டுவாவ, நீ என்னடி முட்டை மார்க்க மூட்டை கட்டி வச்சிருக்கா? ஏம்மா, அது வந்து ஒரு சின்ன ஞாபகார்த்தம்மா. ஏட்டியே, கோழி முட்டை வாங்குறதா உனக்கு ஞாபகார்த்தமாடி? அப்படின்னா இந்த அடிக்கிற அடியையும் மறக்காம ஞாபகம் வச்சுக்க. அச்சச்சோ, சிக்குனா செவனாட்டி. அடடே அடடே அடடே, காப்பி பிரமாதம், சூப்பரோ சூப்பர். அப்பப்பப்பப்பா, சாச்சு புட்டாய்ங்க ஐயா, சாச்சு புட்டாய்ங்க.